வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்ம வாழ்க்கையில் நம்ம பல வகையான பிரச்சனைகளை சந்திப்போம். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம பொதுப்படையாக முற்படுறதில்ல. என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நம்மளோட நெருங்கிய உறவினர்கள்கிட்ட சொல்லுவோம், அப்புறம் நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்லுவோம், அதுக்கு பிறகு வேறு யார் கேட்பாங்களோ அவங்கக்கிட்ட சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம்? அங்கே நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஆறுதல். அப்போ இந்த மனசு எதை தேடுது தெரியுங்களா? தீர்வை தேடல. யாராவது ஆறுதலாக ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னால் அது நல்லா இருக்குமேன்னு அந்த மனசாகப்பட்டது அதுக்கு பழக்கமாகிருச்சு. அதை விரும்புது. ஆறுதலாக ரெண்டு வார்த்தை கிடைச்சா போதுமே. ஆனால் இது வந்துட்டு சரியில்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனையை ரெண்டே இடத்துல மட்டும்தான் சொல்லணும். முக்கியமானது நம் இறைவன்ட்டு சொல்லணும். இறைவா, ஈசா, இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு சிக்கல், இதுக்கு என்ன தீர்வுன்னு நீ தான் சொல்லணும், நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அது இது. ரெண்டாவது, நம்மளோட சக பயணியில் கண்டிப்பாக யாராவது நம்மளை வழி நடத்துறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு மேலே கூட சில இடங்கள்ல இருக்கும். அவங்க கிட்ட சொல்கிறது, யார் நம்மளுக்கு அந்த சிக்கலுக்கு தீர்வு கொடுப்பாங்களோ அவங்க கிட்ட மட்டுமே தான் சொல்லணுமே தவிர ஊரெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தவறான பழக்கம். அதை விட்டு நம்ம வெளியே வந்தே ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலையில் நம்ம முன்னேறவே மாட்டோம். முன்னேறணுன்னா நம்ம பொறுப்பெடுத்து எந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமோ அவங்க கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது, இதுக்கு என்ன செஞ்சால் சரியாக இருக்கும். ஏன்னா சுவாமி நம்மளுக்கு உணர்த்துறத அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு புரிய மாட்டுது. அதனால தான் நம்ம சக பயணிகளோட, நம்மளை வழி நடத்துகிறவங்களோட நம்ம பேசுகிறோம். எப்போ நம்ம வந்துட்டு இந்த பிரச்சனையை நான் சுவாமி கிட்ட விட்டுட்டேன், கண்டிப்பாக அவர் தீர்வு கொடுப்பார்னு நம்ம நம்புகிறோமோ, காத்திருந்தால் கண்டிப்பாக அந்த தீர்வு நம்மளுக்கு தெளிவாக கிடைக்கும். அது சந்தேகமே இல்லை. பல இடங்களில் பல முறை இதை பார்த்துருக்கேன். சுவாமிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு, சாமி உன்கிட்ட ஒப்படைச்சாச்சு, இது என்ன பண்ணணும்னு நீ தான் வழி நடத்தணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ இருந்து வரும். யாரோட பேச்சுலையாவது வரும், திடீர்னு ஏதாவது ஒரு தகவல் மூலமாக வரும், ஏதோ ஒரு பாட்டு கேட்டுட்டு இருப்பேன், அந்த பாட்டுக்குள்ளார ஒரு தீர்வு வரும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுதும் ஈசன் நிறைந்து இருக்கிறான். அப்போது அவன் எதை வேணுமாலும் எடுத்துக்கொண்டு நமக்கு தீர்வு கொடுக்க முடியும். அதனால இந்த தகவல் உங்களை வந்து சேர்ந்த பிறகு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சாமிக்கிட்ட அல்லது நம்மளை வழி நடத்துகிறவங்கக்கிட்ட மட்டுமே சொல்லி தீர்வை மட்டுமே நோக்கி போகணும். சரிங்களா? கண்டிப்பாக நல்ல தீர்வோட நம்ம வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். நம்மளோட நிலைகளும் கண்டிப்பாக மாறும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.